இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கதம்பம் குழம்பு எப்படி செய்கிறதுனா, கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், கொத்தமல்லி தழை, நூக்கல் காய். அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, பியூர் ஒயிட்டாக, அது வந்து நூக்கல். இது அஞ்சுமே வந்து நம்ம வந்து வாஷ் கழுவிட்டு அப்புறமா வந்து அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சிட்டு வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க எனர்ஜியெல்லாம் போய்டும்னு நானும் அப்படி நினச்சிக்குவேன். அதனால் வந்துட்டு கழுவிட்டு அப்புறமா வந்து கட் பண்ணி அப்படியே அந்த பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். இதில் வந்து தாளிக்கிறது, அப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு சில வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு அதெல்லாம் தேவையே கிடையாது. அப்படியே அரிஞ்சு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். வேக வச்சுட்டு உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கணும். வேக வச்சதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கிற சாம்பாருக்கு போடுற மிளகாய் தூள் அதை மட்டும் போட்டு தேவையான அளவு அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து வேக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வந்து சுண்டி வரணும். சுண்டி வர டைமில் ரொம்ப சுண்டி வந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போது நம்ம வந்து தேங்காயும் ஊற்றலையே, என்ன பண்ணால் வந்து கெட்டியாக வரும் அப்படின்னா நிலக்கடலை பருப்பை வந்து அரைச்சி அதில் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கெட்டியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.